வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இந்த ஆதார் அப்டேஷன் பற்றி சொல்லியிருந்தோம் இல்லையா? ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே என்னோடய ஆதாரில் எந்த ஒரு அப்டேட்டும் நான் பண்ணலை. ஸோ அவங்க எல்லாமே கண்டிப்பாக இந்த ப்ரூஃப் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணால் மட்டும்தான் உங்களோட ஆதார் வேலிடாக இருக்கும். இல்லைனா அது வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் இருக்காது, ஆக்டிவேட்டில் இருக்காது. அதனால் உங்களுக்கு ஃப்யூச்சரில் நிறைய ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் அமௌண்ட் எடுக்க முடியாது. அண்ட் then பார்த்திங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் இல்லை ஏதாச்சும் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கெல்லாம் ஆதார் கார்டு கேட்பாங்க. அப்போ ஆக்டிவாக இல்லைனா உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் வரும். ஸோ அது எப்படி அப்டேட் பண்ணுறது நான் மறுபடியும் சொல்கிறேன். வித்தின் இன்னும் மூணு நாள் தான் இருக்குது டைம். இன்னும் மூணு நாள், பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இதோட டைம் பீரியட் முடியுது. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் எப்படி ஃப்ரீ தான், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், எந்த ஒரு நீங்கள் பேமெண்ட்டும் பண்ண தேவையில்லை. ஸோ இதோட வெப்சைட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் நீங்கள் உங்களோட Aadhaar number and then captcha type பண்ணிட்டு அப்புறம் ஓடிபி டைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் ஃபர்ஸ்ட் காலம் பாக்ஸை ஃபில் பண்ணிங்க, கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் ஜஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே ஷோ ஆகும். உங்களோட name, gender, date of birth and then address. இது கொடுத்துட்டு கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் வரும். இதில் வந்து நீங்கள் ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று உங்களோட ஐடென்டி ப்ரூஃப்காக, இன்னொன்று அட்ரஸ் ப்ரூஃபுக்காக. ஐடென்டி ப்ரூஃபில் வந்து நீங்கள் PAN card, voter I D, driving licence, electricity bill, bank passbook front page, so இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. நீங்கள் ஓட்டர் ஐடியும் அப்ளை பண்ணலாம், பேன் கார்டும் அப்லோட் பண்ணலாம் ஐடென்டி ப்ரூஃபுக்காக, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃப். அட்ரஸ் ப்ரூஃபுக்கு நீங்கள் அதே same PAN card, Aadhaar card, voter I D, இல்லைனா வந்து டிரைவிங் லைசன்ஸ், இல்லை ரேஷன் கார்டு அதுவும் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் இதில் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி அதோடய ஃபைல் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எம்பிக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபைல்ஸ் என்னென்ன ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படின்னா, ஒன்று இமேஜாக இருக்கணும், இல்லைனா பிடிஎஃபாக இருக்கணும், சரிங்களா? ஸோ ரெண்டு எம்பிக்குள்ளே இருக்கணும். மோ மேபி நீங்கள் பிடிஎஃபே வச்சுக்கலாம், அதுவே பெட்ரு. இது ரெண்டுத்துலேயும் அப்லோட் பண்ணிவிட்டு கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஃபார்ம் வரும், சரிங்களா? அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதில் ஒரு எஸ் நம்பர் ஸ்டார்ட் ஆகும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டீன் ஒரு செவன்டீன் டிஜிட் நம்பர் வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு இதில் போனீங்கன்னா கீழே வெளியே வந்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டேட்டஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அந்த நம்பரை வச்சு ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம், என்ன ப்ராசஸில் இருக்குது. ஸோ நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு கம்ப்ளீட்டுன்னு க்ரீன் கலர் சிம்பிள் வருது. நீங்கள் பண்ணல அப்படின்னா பெண்டிங்கில் இருக்கும். ஸோ பண்ணிட்டீங்க அப்படின்னா பெண்டிங்கில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இவ்வளோதான், சிம்பிள் ப்ராசஸ் தான். ஸோ இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் எந்த ஒரு அமௌண்ட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய ஒரு சர்வீஸு. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கண்டிப்பாக உடனே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இன்னும் த்ரீ டேஸ் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே நீங்கள் பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா இன்ஆக்டிவ் ஆகிடும் ஆதார் கார்டு. அதனால் நீங்கள் இப்போ மாற்றிக்கோங்க, சரிங்களா? ஸோ அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், அப்புறம் பேமெண்ட் பண்ணி நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நம்மளுக்கு வர வைக்காதம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே நீங்கள் அப்டேட் பண்ணிடுங்க. நீங்களே மொபைல் ஆர் லேப்டாப்லேயே பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது சக்தி. பாய்.